ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்தார்கள் அமைச்சர் வேலுமணி அவர்கள் அந்த அவர்கள் அழைத்து என்னிடத்தில் கோரிக்கை இந்த கோரிக்கை அடிப்படையிலே பாராட்டு விழா வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று அனைத்தார் அதன் அடிப்படையில நானும் சம்மதித்து கட்சி சார்பற்ற அந்த பாராட்டு விழா நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தார் அந்த பாராட்டு விழா நிகழ்ச்சி நான் போய் கலந்து கொண்டேன் அப்பொழுது திரு கே எஸ் சொங்கோட்டையன் அவர்கள் அந்த நிகழ்ச்சியிலே பங்கு வரவர்கள் அத்திக்கட அவனாசி திட்டத்திலே முப்பது சதவீதம் சட்டம் சட்டமன்ற தொகுதியில் கண்ட எல்லாம் நிரப்புகின்ற ஒரு திட்டம் அப்படி இருக்கின்ற பொழுது வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு கருத்தை சொன்னார் தவறான கருத்து மாண்பு அம்மாவுடைய உருவப்படம் பொன்மனிச்சம்மல் புரட்சித்தலைவர் எம்ஜிஆடைய திருவுருவப்படமும் இதை இடம்பெறாத காரணத்தில் நான் அந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெறவில்லை என்று ஒரு தவறான கருத்தை சொன்னார் அங்கே இருக்கின்ற விவசாய பொருளின் மக்கள் பல்வேறு கட்சியைச் சேர்ந்தவர்களெல்லாம் இது கட்சி நிகழ்ச்சி இல்லை கட்சிக்கு அப்பாற்பட்டு நாங்கள் பல கட்சியை சேர்ந்தவர்களும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டோம் அந்த ஈடுபட்டதின் காரணமாக என் பெயரை சொல்லி அவர் முதலமைச்சர் அந்த காலகட்டத்தில் இந்த திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றியிருக்கிறார் அதற்கு நாங்கள் பாராட்டுள்ள நடத்தியிருக்கின்றோம் நீங்கள் வந்து கலந்து கொள்ளுங்கள் அவர்களும் மீண்டும் கோரிக்கை வைத்தார்கள் அதையெல்லாம் நிராகரித்தார் என்ன அவருடைய கருத்து இங்கே அந்த நிகழ்ச்சியிலே அம்மா அம்மாவுடைய படமும் பொன்மனச்சோல் புரட்சித்தலை அமைச்சர் படம் இடம்பெறவில்லை என்பதுதான் அதுக்காக வரவில்லை என்றார் அதே வேளையில் ஏ செங்கோட்டையன் அவர்கள் ஒரு சைக்கிள் தொகுப்பு நிகழ்ச்சி அவருடைய தொகுதியில் ஒரு சைக்கிள் அதாவது விலையில்லா சைக்கிள் மாணவர்களுக்கு கொடுக்கின்ற நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டார் எங்கே அம்மா படம் இருக்குது திரு கருணாநிதி படம் திரு ஸ்டாலின் படம் தான் இருக்குது அப்போவே பிடிஎம் வேலையை ஆரம்பிச்சுட்டார் இது பாருங்க சைக்கிள் கொடுக்குற அந்த குழந்தைகள் காட்சி அதில் படம் இதில் திரு கருணாநிதி அவர்கள் படமும் திரு ஸ்டாலின் படம் தான் இருக்குது அம்மா படமும் தலைவர் படமும் எங்கே இருக்கின்றது அப்பொழுது இருந்தே திட்டத்தை வகுக்க ஆரம்பித்து விட்டார் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வார் இருப்பதற்காக அந்த காரணத்தை சொன்னார் ஆனால் உண்மை வெளிவந்து விட்டது தான் திரு செங்கோட்டையன் அவர்கள் பிறகு இணைப்பு பற்றி பேசும் சொன்னார் இது அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவர் இது பிரிந்து சென்றவர்கள் அல்ல நன்றாக எடுத்துக்கொள்ள வேண்டும் பிரிந்து சென்றவர்கள் அல்ல இது அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் இதுக்கு சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொதுக்குழு கூட்டத்தில் சிறப்பு நிறைவேற்றப்பட்டது இந்த தீர்மானத்தில் சில வரிகளை மட்டும் இந்த நேரத்தில் குறிப்பிடுகிறது கழக பொருளாளர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் கட்சி விரோத செயல்களுக்கு இந்த பொதுக்குழு கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது கழகத்தின் நன்மையை கருதி கழக சட்டத்திட்ட விதி முப்பத்தி அஞ்சின்படி திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை உடனடியாக கழக பொருளாளர் பொறுப்பு கழக அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கி வைப்பதோடு இன்று முதல் கழக உடன்பிறப்புகள் யாரும் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடன் எவ்வித தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று இந்த பொதுக்குழுவில் தீர்மானிக்கப்படுகிறது அதுக்கு பிறகு கடைசியாக மூணு நாலு பேர்த்து எடுக்கிறாங்க அதில் அதில் கடைசியாக கொடுக்குற பேராவில் கழக அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கி வைப்பதோடு இன்று முதல் கழக உடன்பிறப்புகள் யாரும் மேற்கொண்டவருடன் எவ்வித தொடர்பும் வைத்துக் என்றும் இந்த பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது நான் சொல்லல அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அறிவிக்கப்படுகின்றது கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒன்று கூடி நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் அதற்கு எதிராக செயல்பட்டா தலைமை என்ன முடிவு எடுக்கும் தெரியாதவரா ஐம்பத்தி மூணு ஆண்டு காலம் கட்சியில் இருக்குன்னு பேட்டி கொடுக்குறாரு பல முறை சட்டமன்ற உறுப்பினர் வந்திருக்காரு அமைச்சராக இருக்கிறாரு தலைமையில் பொறுப்பு வச்சிருக்காரு அப்படிப்பட்டவருக்கு எதுவும் தெரியாது கிடையாது ஒரு பொதுக்குழு எடுக்கின்ற முடிவு இறுதியான முடிவு அந்த பொதுக்குழு எடுக்கின்ற முடிவுக்கு கட்டுப்பட்டு தான் அனைவரும் செயல்பட வேண்டும் அந்த அடிப்படையில் தான் இன்றைய தினம் பொதுக்குழு எடுக்கப்பட்ட முடிவின்படி அடிப்படை உறுப்பினர் இருந்து நீக்கப்பட்டவரோடு இணைந்து செயல்படுவோம் என்று அறிவித்தால் தலைமை இன்றைக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது இது ஏதோ நான் எடுத்த நடவடிக்கை மாதிரி என்ற கூடாது மூத்த தலைவரோடு கலந்து பேசி சட்டத்திட்ட விதிகளின்படிதான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அதோட எப்பொழுது பார்த்தாலும் நான் அம்மா விசுவாசி அப்படின்னு சொல்கிறார் அம்மா விசுவாசியாக இருந்தால் ஏன் அமைச்சாக இருக்கும்போது அமைச்சர் பதவி இருந்து விடுவிக்கிறாங்க அம்மா அமைச்சர் இருக்கும்போது விடுவிச்சுட்டாங்க நான் அமைச்சராக முதலமைச்சர் ஆகும்போது தான் என்னுடைய அமைச்சரவையில் இடம் கொடுத்தேன் நாங்கள் எழுதி கொடுத்து கையெழுத்து போட்ட பிறகு தான் கவர்னர் அதை அனுபவித்து அவரில் அந்த அமைச்சர் வாய்ப்பு கிடைக்கப்பட்டிருக்கு அதோடு மாவட்ட ஆட்சி மாவட்ட செயலாளராகவும் அம்மா இருக்கும்போது எடுத்துட்டாங்க நாங்கள் இருக்கின்ற பொழுதுதான் பொறுப்போ அவருக்கு அந்த பதவி கொடுத்தோம் அதோட இப்படி அவர் உண்மைக்கு மாறான செய்தி இன்றைக்கு தொலைக்காட்சி நோயாளிகளாக வெளிப்படுத்திருக்கிறார் இது ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது உண்டு டிவி தினகரன் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா பத்தாண்டுக்கு முன்பாகவே அம்மா இதை வெளியிட்டு இருக்கிறாங்க அதாவது பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அடிப்படை இருந்து நீக்கப்பட்டது தினகரன் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவர் அம்மா இறக்கின்ற வரை பத்தாண்டு காலம் இவர் சென்னைக்கு வரல வந்தாலும் இருக்கிற இடம் தெரியாமல் இருந்தார் அம்மாவின் மறைவுக்கு பிறகுதான் திருமதி சசிகலா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் துணை பொதுச் பதவி வாங்கினார் அப்போ கூட கட்சியில் இணைஞ்சு வாங்கல அப்படியே டைரக்டா கொடுத்துட்டாங்க என்னைக்கு அதையே கொடுத்துட்டாங்க அம்மா நீக்கப்பட்ட ஒருவருக்கு பதவி கொடுத்தாங்க இவர் அப்பொழுதே மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுதே கட்சி விரோத செயல் ஈடுபட்ட காரணத்தினால்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து இதை இதை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவர் டிவி தினகரன் அவர்கள் அம்மா அறிவிப்பு நமது அம்மா கிட்டத்தட்ட தலைமை கழகம் அறிவிச்சிருக்குது தெளிவாக வந்திருக்கு பத்தாண்டு காலம் போனவர் எங்களை பத்தி பேசுறாரு நாங்களும் பத்தாண்டு காலம் இங்கே இருக்கின்ற அத்தனை பேரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக புரட்சி தலைவர் அம்மா அவர் என்ன ஆணை அந்த ஆணையின்படி செயல்பட்டவர்கள் இன்ற வரைக்கும் இந்த கட்சி விசுவாசமா இருக்கிற காரணத்துல தான் எனக்கு இந்த பொறுப்பை கழக நிர்வாயில் கொடுத்துருக்கறாங்க எவராலே போ அப்பப்போ பச்சாந்தி போல பச்சாந்தி போல மாறுவது கிடையாது இப்பொழுது கூட எப்பொழுதுமே சட்டமன்றத்துல பேசுனதே கிடையாது திமுக ஏத்து ஒரு வார்த்தை கூட சட்டமன்றத்துல பேசுனது கிடையாது பொது கூட்டத்திலேயே கிடையாது ஆக டிஎம் பிடிமா பிடிஎம் இருப்பது நிரூபணமானது இதுல யாருக்கும் மறைச்சு பண்ண முடியாது அப்படி இருக்கின்ற காலத்துல தான் இவர் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவுடன் அந்த தொகுதியில் இருக்கின்ற நகர கழக செயலாளர்கள் ஒன்றிய கழக செயலாளர் மக்களுக்கு நிர்வாகிகளுக்கு அனுசரிச்சு போயிருந்தா உங்களை வாழ்த்தி இருப்பாங்க அதுக்கு மாறாக இயக்கத்திற்கு துரோகம் இப்படிப்பட்ட நிலைமை தான் கிடைக்கும் இந்த இயக்கம் சாதாரண இயக்கம் இல்ல இன்றைக்கு ரெண்டு கோடி தொண்டர்களுடைய இயக்கம் இதை வேண்டும் திட்டமிட்டு இந்த இயக்கத்தை முடக்கவோ இந்த இயக்கத்திற்கு அவதூறு பேசியோ இல்லது இந்த இயக்கத்தை பலவீனப்படுத்த யார் முற்பட்டாலும் இந்த இயக்கம் வேடிக்கை பார்த்துக் கொண்டு அது மட்டும் இல்ல இன்னைக்கு உடனாடு பிடித்த வேட்டி கொடுத்திருக்கிறேன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போது சட்ட நீதியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறேன் பல முறை அதை பேசியிருக்கிறேன் ஒரு குற்றம் புரிஞ்சா ஒரு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் அதுதான் செய்யும் அதான் நாங்களும் செஞ்சோம் அது மட்டும் இல்ல ரெண்டு மூணு கோலம் நடக்கிறாரு என்ன ஒரு கட்சி இப்படிப்பட்ட வன்மத்தனமான இருக்கிறவங்களாம் எப்படி இருந்திருப்பார் கட்சிக்குள்ள இவரையெல்லாம் வச்சிருந்தா எப்படி இருக்கும் எப்படி மனசுக்குள்ள ஒண்ணு வச்சு வெளியில ஒண்ணு நாடகத்தை அரங்கேற்று இதுல இருந்து தெல்ல தெளிவா இருக்குது இதெல்லாம் வெளிச்சத்துக்கு வந்துட்டு பாருங்க அதோட இன்னைக்கு டிடிவியோட எங்க பாருங்க

கோபிஎஸ் பேசுகிறார் என்ன அவர் வந்து நம்பிக்கை கோரும் தீர்மானம் வந்தது அம்மா மறைவுக்கு பிறகு அத நம்பிக்கை கோரின முதலமைச்சராக தேர்ந்தெடுத்த பிறகு சட்டமன்றத்தில் பெரும்பான்மை நிவர்த்திக்க வேணும் வந்த போது எழுத்து ஓட்டு போட்டவர் தான் இவராக விசுவாசமாக இருக்கிறார் சிந்திச்சு பாருங்க இவர்களாக யார் இந்த இயக்கத்துக்கு துரோகம் விளைக்கின்றவர்கள் இதெல்லாம் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துட்டு அதோட பிறகு எங்களோட இணையின்னு சொன்னாங்க எல்லா கழக நிர்வாகிகளும் இந்த கருத்தை சொன்னாங்க இணைந்து செயல்படலாம் என்று நாங்கள் இணைந்து செயல்பட்டோம் ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பே கொடுத்தோம் அப்படிப்பட்ட நிலையிலையும் உண்மையாக செய்யலை அதுக்கு மாறா செயல்பட்ட பிறகு திமுகவுடைய தலைமை கட்சியாளர்கள் காயப்பட்டது அங்கே பல ஆட்களோட அழைச்சிக்கிட்டு போய் அந்த கட்சி அலுவலகத்தை அடித்து நொறுக்கினார் எல்லா தொலைக்காட்சியிலும் வந்துருது இன்னைக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டு இன்றைக்கு வழக்கு இருக்குது இப்படிப்பட்டவர்கள் இப்படி வந்து இந்த இயக்கத்துக்கு உண்மையாக இருப்பாங்க ஒரு கட்சியிலிருந்து பிரச்சனை வந்தால் ரைட்டு அம்மா இருக்குன்னு பிரச்சனை வந்தது ஆனால் அம்மா தான் மறியல் செஞ்சாங்க போய் உடைக்கல ஆக இவர்கள் தனக்கு பதவி இல்லை என்றால் எந்த நிலைக்கு போவார் என்பது இதிலிருந்து வெட்ட வெளிச்சமாக அதோட அண்மையில் திரு ஓபிஎஸ் அவர்களும் அவருடைய மகன் முன்னாள் எம்பி அவர்களும் இன்னைக்கு திரு ஸ்டாலின் அவர்களை சந்தித்து ஊக்குவத்து கொடுத்து பேசுகிறாங்க எல்லா தொலைக்காட்சியிலிருந்து அம்மா இருந்தால் இப்படி செயல்பாட்டில் இறங்குவாங்களா அதோட இப்போ ஒரு நாலு நாளைக்கு முந்தி திமுக ஆட்சிக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லுவோம் இவர்களெல்லாம் இணைக்க வேண்டும் என்று சொன்னால் எப்படி இணைக்க முடியும் இவர்களெல்லாம் அதிமுக ஆட்சி கொருவதற்காக இவர்களெல்லாம் எனக்கு சொல்லல திமுகவை மறைமுகமாக ஆதரித்து திமுக ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்று திட்டமிட்டவர்கள் இன்றைகள் வெளிப்படையாக வெளியில் வந்துட்டது அதே போல டிடிவி அவர்கள் நான் ஏற்கனவே சொன்னேன் அந்த ஏற்கனவே இவர் அடிப்படை உறுப்பினர்கள் நீக்கப்பட்டவர் இவர் எங்கள் கட்சி பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் அருகதையும் கிடையாது இது அம்மாவால் நீக்கப்பட்டவர் இப்படி எப்படி போய் அம்மா உனக்கு அம்மாவுக்கு நல்லா செஞ்சுருந்தா அம்மா உனக்கு ஆதரிச்சிருப்பாங்கள இல்லை அம்மா கட்சியில் வச்சு உறுப்பினராக கூட வச்சுக்கல அடிப்படை உறுப்பினர் வந்து நீக்கப்பட்டவர் சொன்னால் இவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் உணர வேண்டும் அத்தனை இவர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பிடிமா செயல்படுவதற்கு தான் இந்த திட்டம் வேறு எதுவுமே கிடையாது அதோட அதிமுக ஆட்சி இருக்கின்றது அம்மா அவர்கள் ரத்தம் சிந்தி ஆட்சி அமைச்சு கொடுத்தாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த ஆட்சி கவிழ்ப்பதற்கு பதினெட்டு எம்எல்ஏக்களை கட்சியில் இருந்து அதை வெளியேறி அழைத்திட்டு போன இந்த டிடிவி இவர் எப்படி இந்த இயக்கத்துக்கு விசுவாசமா இருப்பார் இப்படி இந்த இயக்கத்துக்கு துரோகம் செய்தவர்கள் அவர்களுதான் இன்றைக்கு அடையாளம் காட்டப்பட்டிருக்க என்பதை நேரத்தில் குறிப்பிட விரும்புகிறேன் அதே மாதிரி ஓபிஎஸ் இன்னைக்கு வந்து சொல்கிறாரு திருமதி சசிகலா அம்மா அவர்களை பற்றி அவர் அவர் ட்விட்டரில் போட்டது அது வலைதளத்தில் அப்பொழுது அறிவித்த செய்தி இவரெல்லாம் எப்படிப்பட்டவர் ரெண்டு வந்து நாட்டு மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் ஊடகத்தின் மூலமாக பத்திரிகையின் மூலமாக பதிமூணு பிப்ரவரி பதினேழில் அவர்கள் மருத்துவமனை இருந்தபோது சசிகலா பேசாதது ஏன் அப்பொழுது யார் ஓபிஎஸ் பிப்ரவரி பதினாலு ப பதினேழு குற்றவாளி சசிகலா தப்பி இது தமிழகம் குற்றவாளி சசிகலா தப்பி இது தமிழகம் செய்தி அதோடு அன்றையதனுமே பதினேழு பதினாலு பிப்ரவரி பதினேழாம் ஆண்டு சசிகலா உள்ளிட்ட மூவர் உடனடியாக சரணடைய உத்தரவு அப்புறம் மார்ச் மூணு ரெண்டாயிரத்தி பதினேழு உயிருடன் இருக்கும் வரை சசிகலா உறவினர்கள் கட்சியில் அனுமதிக்க மாட்டேன் என மாண்பு அம்மாவும் கூறினார் இவர்கள் தான் ஒட்டுக்க சேர்ந்திருக்கிறாங்க இப்படி சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தக்கவாறு தங்களை மாற்றிக்கொள்வது தான் இவர்கள் இந்த இயக்கத்திற்கு விசுவாசமாக இருந்ததும் கிடையாது அவர்களுக்குள் விசுவாசமாக இருந்ததும் கிடையாது இப்படிப்பட்ட துரோக செயலில் ஈடுபட்டவர்கள்தான் தான் இன்றைக்கு கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்க என்பதை தெரிவித்துக்

எங்க வாய்ப்பு கிடைச்சிருந்தா இப்போ இவருடைய எண்ணங்கள்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் எனக்கு எம்எல்ஏ தான் தேர்ந்தெடுக்கணும் எந்த எம்எல்ஏ தேர்ந்தெடுத்தாங்க இவரோட எத்தனை பேர் வெளியே போயிருக்கிறாங்க சொல்ல எங்களோட எத்தனை பேர் இருக்கிறாங்க ஆக அத்தனையும் ஒரு பொய் செய்தியல் இவரு மாய உலகத்தை மக்களை உருவாக்கி அந்த பகுதியில் ஒரு சிற்றரசு போல நடந்துக்கிட்டு இருந்தார்

நீங்கள் வேணும் வேணும்னு கே போட்டு கொடுத்து வாங்க வேண்டாம் ஊடகத்துக்கும் பத்திரிக்கையும் அண்ணா உடைய பொதுச் செயலர் யார் என்று தெரியுமா தெரியாது தெரியாதுன்னா விளக்கம் சொல்லுவேன் புரியுதா இதெல்லாம் நீதிமன்றத்தின் மூலமாக நாங்கள் கிடைக்க பெற்றோம் அங்கே தேர்தல் ஆணையத்தின் மூலமாக கொடுக்கப்பட்டது தேர்தல் நடத்தி முறையாக பொதுச்செயலாக அறிவிக்கப்பட்டது புரியலங்களா அவருக்கு ஏதாவது சொல்ல வேணும் அதுக்காக சொல்கிறாரு அந்த கேள்வியை நீங்கள் கேட்க வேண்டாம் உங்களுக்கு பத்திரிக்கை ஊடகத்துக்கு அத்தனை பேருக்கு தெரியும் எத்தனை ஆண்டு காலம் இந்த கட்சியில் வழக்கு நடந்திருக்குது உச்சநீதிமன்ற வழக்கு எப்படி உயர்நீதிமன்ற வழக்கு எப்படி உயர்நீதிமன்ற பெஞ்ச் எப்படி தேர்தல் ஆணையம் எப்படி தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து எல்லாமே தெரியும் ஒரு தேர்தலும் நடந்து முடிஞ்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலும் நடந்து முடிந்து விட்டது

யாரோட போய் சேர்ந்து பண்றாரு இதுதாங்க பிடிஎம் இதுக்கு மேல என்ன விளக்கு வேணும் அம்மா படம் இருக்குதா தலைவர் படம் இருக்குதா அப்ப யாரோட இணைந்து பணியாற்றி கொண்டு இருக்கா ஊடக நபர்களும் பத்திரிகை தெளிவா தெரியும் அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற சட்டத்திட்ட விதி இப்படிதான் எல்லாம் நடக்குது அது இவருக்கு தெரியாதா இவர் எத்தனை பேருக்கு நீக்கிறதுக்கு எழுதி கொடுத்து நீக்கணும்

இந்த மனநிலை இருக்கின்றவர்கள் ஒருங்கிணைத்து அதை வெற்றிகரமாக முடிப்பதற்கு நாங்கள் அனைவரும் முயற்சி இது யார் போய் பேசுறா யார் உண்மை பேசுறான்னு ஊடகங்களும் பத்து பேர் தெரிஞ்சுக்கணும் ஒவ்வொரு செயல்பாடும் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு காலமாக சரியில்லாம ஒரு சூழ்நிலை தான் பார்த்துக்கோங்க அதெல்லாம் நாங்கள் அனுசரிச்சுட்டு தான் அந்த மோத்தம் இறுதியாக இன்றைக்கு கட்சி செயல் ஈடுபட்ட காலத்தினால தான் இப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டது அனைவருக்கும் ஊடகங்களுக்கும் நன்றி வணக்கம்